திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை சேர்ந்தவர் ஐயப்பன் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஒரு மனு அளித்தார். அந்த மனுவில் நான் உலகை காப்பாற்றும் ஒரு புதிய விஞ்ஞான கருவி கண்டு பிடித்துள்ளேன் அது சம்பந்தமாக தங்களிடம் விளக்க வந்துளேன் என்னை அறிந்து நமது இஸ்ரோவுக்கு தெரியப்படுத்த வேண்டும் இப்படிக்கு ஐயப்பன் என எழுதி மனு கொடுத்தார்.
முடியாது. விஞ்ஞானத்தை கற்றுக் கொடுக்கின்ற நாடுதான் உலகில் வெற்றி பெறும். தூங்கலாம். ஆனா எனக்கு அந்த இந்த பூமியில் பிறந்த தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலா தோன்றல் தோன்றாமை நன்று. பிறக்காமையே செத்து போயிடலாம். சும்மா சாப்பிட்டு சாப்பிட்டு நான் பெரிய ஆளு அப்படி இப்படின்னு வாழ்றதை விட பிறக்காமையே செத்து போயிடலாம். பிறந்தால் ஒரு ஐன்ஸ்டீன், ஒரு ஆல்வா எடிசன், ஒரு நியூட்டன், ஒரு கோப்பர்னிக்கஸ், ஒரு மார்க்கோனி, ஒரு சைமன் மாரிஸ், ஒரு மேரி கியூரி, இப்படி வரணும்.
வணக்கம், என் பெயர் ஐயப்பன்ங்க. கலாம் என்ற சொல் மிகப்பெரிய சொல். அந்த டிவி அதனுடைய அவருடைய பெயரில் கலாம் டிவி என்று இருக்கிறது. அந்த டிவிக்கு நான் முதல் முதலில் பேட்டி கொடுக்கிறேன் என்கின்ற போது என் வாழ்நாளில் நான் செய்த ஒரு பெரிய பாக்கியம். அந்த அத்தனை நேயர்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய என்னுடைய அன்பு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். தெரிவிச்சுட்டு நான் ஒரு விஞ்ஞான ஆய்வு செஞ்சுட்டு இருக்கிறேன். அப்துல் கலாம் மாதிரி ஐயா மாதிரி நான் ஒரு பெரிய நல்ல பணிகள் இந்த நாட்டுக்கு தேசத்துக்கு செய்யணும்னு நான் வந்திருக்கிறேன். நான் இஸ்ரோ விஞ்ஞானிகிட்ட எல்லாம் தொடர்பு பண்ணியிருக்கேன். கலெக்டரை பார்த்து இஸ்ரோவில் இஸ்ரோ நம்ம நாட்டினுடைய இந்திய விண்வெளி மையத்தின் பேர் இஸ்ரோ. அந்த இஸ்ரோ விண்வெளி மையத்தில் நான் ஜாயின்ட் ஆகணும்னு சொல்லி எனக்கு வந்து கல்வி தகுதி இல்லை, ஆனால் அறிவு தகுதி இருக்குது. நான் பெரிய பெரிய புதிய கருவிகள்லாம் செஞ்சுருக்கிறேன். நிறையா வந்து இந்த விண்கற்களையெல்லாம் தாக்கி அழிக்கக்கூடிய, வானத்திலேயே அதை தடுத்து நிறுத்தக்கூடிய ஆற்றல் பெற்ற ஒரு விஷயெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கிறேன். இன்னும் வந்து உலகில் வந்து எந்த மனிதனும் எட்நூத்தி ரெண்டு கோடி மனிதன் இருக்கிறான். அந்த எட்நூத்தி ரெண்டு கோடி மனிதன்லேயே ஒரு மனிதன் கூட மாரடைப்பில், இன்னைக்கு மாரடைப்பில் அதிகமாக இறக்கக்கூடிய மனிதர்கள் நிறைய இருக்கிறாங்க. அந்த மாரடைப்பே வராத அளவுக்கு என்னுடைய இந்த மேரி கியூரி அன்னை அவங்க வந்து ரெண்டு நோபல் பரிசு வாங்கினவங்க. அவங்க வந்து எப்படி கண்டுபிடிச்சாங்களோ அது மாதிரி அந்த ஒளி ஒளி வடிவில் நான் ஒன்று கண்டுபிடிச்சிருக்கேன், ஒரு கருவி கண்டுபிடிச்சிருக்கேன். அந்த கருவியை வச்சு அந்த ஒளியை நம்ம ஒரு லைட்டு போட்டோம்னா உடனே அந்த இருதயத்தில் இருக்கிற அடப்பு வந்து அறுவை சிகிச்சை செஞ்சு தான் எடுக்கணும். ஆனால் வந்து அறுவை சிகிச்சை செய்யாமையே அந்த ஒளியை மட்டும்.